வணக்கம் நண்பர்களே. நாம இந்த பயனிலை சொல்லாமைங்கிற இந்த அதிகாரத்தை ஒரு 3 குறள் பார்த்துருக்கிறோம். இந்த பயனிலை சொல்லாமை அப்படிங்கிறது வந்து எவ்வளவு நமக்கு வந்து ஒரு தீங்கான ஒரு பண்பு. அது அது நமக்கே அந்த இதுகள் வந்து தெரியாம நாம வந்து அந்த ஒரு பயனிலை அந்த சொற்களை வந்து நாம வந்து பயனற்ற சொற்களை வந்து நாம எங்கேயும் நாம பேசுறதுங்கிறது அப்படிப்பட்ட ஒரு பண்புகளை எல்லாம் நாம கை கொண்டு பல சங்கடங்களை வந்து நாம அனுபவித்தோம். வந்து அது வந்து அந்த பயனிலை அந்த சொற்களை சொல்றதுனால நமக்கு எதுவும் வெகுமதி கிடைச்சிட போறதில்லை. மாறாக வந்து நமக்கு வந்து துன்பங்கள் தான் வந்து அதிகரிக்கும். நம்முடைய பேச்சுங்கிறது வந்து அப்படிப்பட்டது. இப்போ திருவள்ளுவர் வந்து ஒரு இடத்துல வந்து யாகாவாராயினும் நாகாக்கன்னு சொல்றாருல்ல. அந்த நாகாக்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்ன எப்படி எதுல காக்குறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அந்த இதெல்லாம் தெரியாது. இது இந்த பயனிலை சொல்லாமைங்கிறத நீங்க பார்க்கும் பொழுதுதான், ஓ இந்த நாகாக்கங்கிறது வந்து அதுக்கு இவ்வளவு காப்பதற்கு வந்து அந்த சொற்களை காப்பதற்கு பல வகையான வந்து நாம முயற்சி பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த பயனிலை அதிகாரத்துல பயனிலை சொல்லாங்கிற அதிகாரத்தை நாம படிக்கும் பொழுதுதான் வந்து அது தெரியுது. இப்போ 3 குறள் வந்து நாம பார்த்திருப்போம். இந்த 4வது குறள்ல வந்து அவர் வந்து சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, அதாவது நயன்சாரா நயன்சாரா நன்மையின் நீக்கும். இப்ப நம்ம வந்து பேசக்கூடிய சில சொற்கள் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு மகிழ்ச்சியை வந்து கொடுக்காது. அதுதான் வந்து அந்த நயன்சாரா. அது வந்து நமக்கு வந்து அந்த ஒரு அதை பேசி முடிச்ச உடனே நமக்கு வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சி, எல்லோரும் வந்து பாராட்டக்கூடிய ஒன்றால பாராட்டுறது பிந்தி வந்தாலுமே நாம வந்து அந்த வார்த்தையில வந்து நல்லபடியாக நாம பேசியிருக்கிறோங்கிற வந்து ஒரு திருப்தி, அதான் அது வந்து நமக்கு அது கிடைக்கும். அந்த நயன் சாரா அப்படிங்கிற அந்த இது வந்து விடுபட்டு போயிடும். எப்போம்னா அந்த நயன் வந்து அதுல வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். நயன் சாரா நன்மையின் நீங்கும். அதோட அதுக்கப்புறம் வந்து ஒரு எந்த விதமான நன்மையும் வந்து அதனால விளைய போறது இல்லை. நமக்கு வந்து ஒரு குற்றம் குறைகள், இந்த பேச்சு தவறு, இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வரும். கூட சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னால இது வரைக்கும் நம்ம நண்பர் சீமான் வந்து எல்லாத்தையும் போட்டு கடிச்சு குதறிக்கிட்டு இருந்தாரு. எல்லாரையும் பிடிச்சி ஆ ஓ அப்படின்ட்டு அந்த பேச்சு. நீங்க வந்து இந்த பயனிலை சொல்லாமை அப்படிங்கும்போது வந்து இந்த சீமானை வந்து நீங்க வந்து அதுக்கு வந்து ஒரு உதாரணமா கூட நீங்க எடுத்துக்கலாம். அவர் வந்து இந்த பெரியார் பற்றி வந்து மிக கடுமையான நீங்க விமர்சனங்கள் வைக்கலாம், அது வந்து ஒண்ணு தப்பு கிடையாது. ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ், அது வந்து அவரு ஒருவர் வந்து ஒரு ஒரு பெரியவர், யாராக இருந்தாலும் சரிதான். ஒரு ராமலிங்க அடிகள் வந்து செய்த காரியங்கள் வந்து இந்த நாட்டுக்கு எப்படி பிரயோஜனமா இருந்திருக்கு. அதே மாதிரி வந்துக்கிட்டு இந்த மத தலைவர்கள் செய்த காரியங்கள், சங்கரர் வந்து ஒரு பெரிய இந்து பிலாசபியை வந்து அவர் வந்து கொடுத்தார் அப்படிங்காங்க. அப்போ அதுகளை பற்றி எல்லாம் அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து என்ன பயன் வந்து மக்களுக்கு அளிச்சது, இதுகளையெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ்ல வந்து நாம இது பண்ணலாம். ஆனா அதை வந்துக்கிட்டு அதுல ரெண்டு பெரியவர்களை வந்து நாம கம்பேர் பண்ணி இதை விட அவர் செய்தது ரொம்ப பெருசு, இவரு செய்தது வந்து அவ்வளவு சரி கிடையாது, இது அதை விட கொஞ்சம் மட்டம்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சில நேரங்கள்ல வந்து அப்படி பேசும் பொழுது அதுதான் வந்து தவறாயிருது. அதை வந்து சீமான் வந்து அந்த தவறை வந்து அடிக்கடி செய்றார். அவருடைய பேச்சுக்கள்ல வந்து இப்ப நீங்க வந்து இந்த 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 குறளை பாருங்களேன், நயன் சாரா நன்மையின் நீங்கும். அதுல வந்து அதுல அந்த அந்த பேச்சுக்கள்ல வந்து அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு கோபம் கொப்பளிக்கிற மாதிரி பேசுறது, ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறது, அதுகள் வந்து அதுல வரும்பொழுது அதுல வந்து ஒரு தெளிவோ ஒரு கனிவோ ஒரு இனிமையோ அந்த மாதிரி எந்த இதுவும் அதுல வந்து நயன் வந்து அதுல வந்து சாராது. அது ஒரு நன்மையின் அது நீங்கத்தான் செய்யும். நன்மை வந்து அது வந்து கொடுக்காது. எப்படி வந்து நன்மை இருக்கும்? நன்மையின் நீங்கும். அது எப்படி அப்படின்னா, பயன் சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. இந்த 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 ரெண்டையும் அவர் சொல்றாரு. அது இது எப்படி வந்து நடைபெறுமா? இந்த இரண்டு குற்றங்களும் எப்படி நடைபெறுமா? அதாவது நயன் சாராமலும் போகும் பேச்சு, அதுக்கப்புறம் நன்மையையும் அது வந்து கொடுக்காது. இது எப்படி வரும்னா, அந்த பயன் சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து, எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி இப்படி பேசுறது வந்து பயன் சாரா பண்பில் சொல். அந்த மாதிரி அந்த பயன் எங்க இருக்குது? சீமானுடைய பேச்சுக்கள்ல வந்து பயன் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பண்பில் அதுவும் அதுல வந்து இல்லை. இது ஒருத்தர்கிட்ட மட்டும் இல்லை, பல்லாரகத்து எல்லாருக்கிட்டையும். நேற்று கூட வந்து இது வரைக்கும் ரொம்ப தம்பி அவங்க நினைச்சு பார்க்காங்க. என்னன்னா, சீமான் நினைச்சு பார்க்காரு, யாரையாவது ஒருத்தரை வந்து நம்ம வந்து நமக்கு சப்போர்ட்டிவா ஆட்களை ஒன்றை உருவாக்கி ஒரு ஒரு கூட்டணியை வந்து தன்னுடைய தலைமையில உருவாக்கி அதை கொண்டு வந்துடணும்னு நினைக்காது. தப்பு கிடையாது.
அது இன்ஃபேக்ட் அது வந்து அவரை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசர்ஸ்க்கு வந்து அது வந்து அந்த கெப்பாசிட்டிக்கு வந்து முடியக்கூடிய ஒன்றுதான். நல்ல அருமையான பேச்சாளி, நல்ல கருத்துக்களை வந்து நல்ல சொல்லுவார். அப்படிதான் வந்து அவர் வந்து அதை நினைச்சு வந்து அந்த இதை ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கணும்னு அவர் நினைக்கிறார். அதை நினைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு தடவை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இவரை கண்டு பயந்து போய் ஒவ்வொருத்தரும் ஓடிடுறாங்க. இப்போ நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சாரு தம்பி விஜய். விஜய் கிட்ட வந்து அது வரும்போது விஜய் வந்து என்னுடைய தம்பியாக்கும், நானும் விஜயும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி அவங்கள வந்து தன் பக்கத்துக்கு வர்றதுக்கு அப்படிலாம் சில அந்த தோவாரம் கட்டுறாங்க. யாருக்கும் தம்பி விஜய் வந்தாச்சு, இதுவாச்சு அப்படின்னு சொல்லி விஜயை பத்தின ஏதோ ஒரு நல்ல திறமைசாலியா தெரியுது அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. பிறகு வந்து ஒன்ஸ் வந்து அவங்க வந்து இவரோட வந்து ஒரு கூட்டணிக்கு தயாராக மாட்டாங்க. அவர் வந்து he has a mind of his own. Vijay வந்து அந்த தம்பியை பொறுத்தவரையில வந்து அவருக்குன்னு ஒரு, அதாவது அவர் பச்சை பிள்ளை இல்லை, அவர் வந்து ஒரு தெளிவோட தான் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல இறங்கியிருக்காரு. இப்படி இப்படி நாம செய்யணும். ஆனா அந்த தெளிவை பற்றி நாம வந்து கண்டம் பண்றதுக்கு, நாம வந்து அதை கண்டிக்கிறதுக்கெல்லாம் இருக்கு. அது அவருடைய அந்த கட்சி அமைப்புகள் இதுகளை எல்லாம் நாம வந்து அதை விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் அவர்கிட்ட நிறைய இருக்கு. ஆனா அந்த விமர்சனங்கிற அடிப்படைன்னு வரும்பொழுது நம்ம பார்த்துக்கலாம். ஆனா அவரை பொறுத்தவரையில நீங்க வந்து அதை சேர்க்கணும்னு நினைக்கும் பொழுது அவர்கிட்ட வந்து நீங்க எப்படி இருக்கணும் முதல்ல அப்படிலாம் பண்ணி பார்த்து இது பண்ணிட்டு கடைசியில நேற்றோ முந்தா நாள் சொல்றாரு, அந்த இந்த பிரசாந்த் கிஷோர்னு சொல்லி ஒரு இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர் வந்து அவரை வந்து பார்த்தாருல்ல, பார்த்த உடனே அது வந்து பணக்கொழுப்பு அப்படிங்கிறார். ஆக என்ன பணக்கொழுப்பு? பணம் இருந்தாதான் வந்து இவரு இல்லைன்னா பணத்துக்கு தக்காப்புல இன்னொருத்தரை பார்த்துக்கலாம். எத்தனையோ பேர் இருக்காங்க. சாதாரணமா வந்து ஒவ்வொரு டிவிலையும் இந்த பஜனை மடம் மாதிரி அந்த இதுக்குன்னு சொல்லி ஆள் வச்சிருக்காங்க. அவ்வளவு பேர் உடனே வந்துடுவாங்க. கூப்பிட்ட உடனே வந்து நிற்கிறதுக்கு, அதாவது டைம் அ டஜன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து ஒரு டைமுக்கு வந்து ஒரு டஜன் ஆள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் ஆள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால பிரசாந்த் கிஷோர் வந்து தான் இந்த சாதிச்சிட போறாராங்கிறத ஒன்றும் இல்லை. பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் வந்து பாட்னாவில் வந்து பீகாரில் அவர் சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவராலேயே அதை வந்து கொண்டு போக முடியலை. என்ன ஸ்ட்ராட்டஜினாலும் அது வந்து ஒன்று அங்கே வந்து ஒன்றும் பலிக்கலை. அதனால அவர் வந்த உடனே எல்லாம் முடிஞ்சதுலாம் ஒன்றும் கிடையாது. வந்திருக்காரு. அதுக்காக வந்துக்கிட்டு அது பண கொழுப்பு, ஏன் பணம் சாதாரண இவங்க வந்து அவ்வளோ இது பண்ண முடியாதா? ஏன்னா 1000 கோடியா 5000 கோடியா கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் கூட சொன்னேன் நேற்று, அந்த ஒரு பேச்சு மேடை பேச்சு எப்படி பேசணும்னா அதை ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு 10,000 ரூபா கேட்கான், 20,000 ரூபா கேட்கான். அப்படின்னு எல்லாத்துக்கும் இப்போ வந்து இவ எல்லாமே டியூஷன் காலம் தானே இது. எல்லாத்துக்குமே வந்து டியூட்டரிங், எல்லா மக்களையும் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாச்சுன்னா எல்லாரும் பெரிய விற்பனர்கள் ஆயிரும். அப்படி ஆக முடியுமா? ஆக முடியாது. எல்லாரும் வந்து ஒரு அந்த அதாவது ஒரு மனிதன் வந்து அவன் அறிவாளியா வர்றது வந்து எவ்வளவு பெரிய விஷயம், அதுக்கு எவ்வளவு கஷ்டம், அவன் எவ்வளவு அனுபவங்களை வந்து அவன் அனுபவத்தை வந்து அவன் வந்து அடையணும். அதுக்கு வந்து அவன் வந்து எவ்வளவோ வந்து கஷ்டங்கள் படணும். அதையெல்லாம் பார்த்ததுக்கு பிறகுதான் வந்து அந்த ஒரு மனிதன் வந்து ஒரு அறிஞன் ஆக முடியும். சும்மா விளையாட்டா வந்து ஒரு 4 பேர் டியூட்டர் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவ்வளவு பேரும் அறிஞர் ஆயிட முடியுமா? நம்ம இவரு சீமானுமே வந்து ஒரு நல்ல இடத்துல உள்ளவர் தானே, ஒரு சினிமா துறையில உள்ளவர். அவர் வந்து எதுவும் கதை வசனம் எழுதியிருக்காராங்கிறது எனக்கு தெரியல. அப்படி எல்லா இதுகளையும் அவங்களும் உள்ளவங்க தானே, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே செய்யும். அதனால வந்து அப்படி சொன்ன உடனே அவங்க வந்துக்கிட்டு இவரை வந்துக்கிட்டு ரொம்ப தாறுமாறா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ பாருங்க, அதில் வந்து அந்த நம்மளுடைய பேச்சு வந்து அந்த நமக்கு வந்து அது வந்து நயன்சாரா நன்மையிலிருந்து நம்மளை அது வந்து நீக்கும். அது எப்போன்னா பயன்சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. இது வந்து பல்லாறு எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரியே நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இதுக்கு ஆப்ட் ஒரு உதாரணம் நம்ம நண்பர் சீமான் தான். சீமான் வந்து நீங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு மக்கள் மத்தியில வந்து நீங்க பேச்சு வாங்கிடக்கூடாது. அது வந்து உங்களுக்கு வந்து அது நல்லது இல்லை. இது வந்து நீங்க வந்து எவ்வளவு ஜாக்கிரதையா வந்து ஒரு அரசியலுக்குள்ள வரும்போது பேச்சுத்தானுங்க எவ்வளவு கண்ணியமா பேசணும். நான் வந்து வியந்து வியந்து பாராட்டக்கூடிய ஒரே தலைவன், அந்த தலைவன் வந்து அவர் ஏற்படுத்தின அந்த இயக்கம் அது வந்து பேரறிஞர் அண்ணா. எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆளுக்கு வந்து அவர் வந்து ஒரு காரியதரிசி, ஒரு செக்ரட்டரியா அவருடைய ஆபீஸ்ல வந்து வேலை செய்கிறவராக இருந்து பிறகு பிரிஞ்சு போகக்கூடிய கட்டம் வரும்போது பிரிந்தால் மிக பண்போட பெரிய இந்த பண்புகளை வந்து இது சீமான் அல்லது வந்துகிட்டு விஜய், ஈவன் அவர் வந்து டாக்டர் ராமதாசனுடைய சன், அவரும் ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆள். எல்லாருக்குமே வந்து அதுகளை எல்லாம் கற்று அதுகளை தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்க வந்து இந்த அரசியல்ல வந்து நீங்க வந்து நிக்க முடியும். அந்த அரசியலுக்கு வந்து அந்த பேச்சு, அந்த பயனற்ற சொற்களை வந்து நீங்க பேசும்போது நீங்க வந்து அவுட் ஆகி எத்தனை பேர் அவுட் ஆனாங்க. தராசு பத்திரிகை நடத்தினாரு, அவர் பேர் வந்து ஷியாம். அவரெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்துக்கிட்டு பெரிய புரட்சி புயல் மாதிரி வந்துக்கிட்டு வந்தாரு. பத்திரிகை நடத்தினதோட அவர் வந்து பத்திரிகை நடத்துறவன் பத்திரிகை தான் நடத்தணும். பத்திரிகையை நடத்திக்கிட்டு வெளியே வந்து நான் போடு பேசிக்கிட்டு எல்லாம் செய்து கடைசியில் வந்து எதுவுமே இல்லாம இன்னைக்கு சாதாரணமா பஜனை மடத்துல பஜனை கோஷ்டிகள்ல அவரும் ஒருத்தர்.
ஆக இப்படி இருக்கக்கூடிய இதைத்தான் வந்து இன்னைக்கு திருவள்ளுவர் வந்து இந்த திருக்குறள்ல வந்து சொல்றார். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார. இந்த குறள் வரும்போதே நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சீமானும் வந்து ஒரு ஏழை ஆகிறதுக்கு நாள் வந்து தொலைவில் இல்லை. இன்னைக்கு சீமான், நாளைக்கு வந்து ஒரு வெற்று மனிதராகத்தான் ஆகும். இதெல்லாம் வந்து இது அப்போ இதெல்லாம் இன்னைக்கு உள்ள அரசியல பார்த்தா வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. எல்லாம் வந்து இது எல்லாம் எழுதணும் அப்படின்னாச்சுன்னா எப்படிப்பட்ட தமிழ் பண்பாடு சார், எப்படிப்பட்ட தமிழ், எப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம், எப்படிப்பட்ட நம்முடைய தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருந்திருக்கு. இதெல்லாம் வந்துக்கிட்டு நாம இருந்து இப்படிப்பட்ட இலக்கியங்கள், எப்படிப்பட்ட இலக்கியங்கள் எல்லாம் நம்ம படைச்சு வச்சிருக்கோம். ஆனா நாம இன்னைக்கு அப்படி இல்லாம நாம போயிட்டோம். எப்படியோ ஏமாந்து விட்டுட்டோம். இல்ல நம்ம கிட்ட வந்து டேலண்டடான இருக்கிறவங்க அவ்வளவு பேரும் இந்த மதத்துறைக்கு போய் அவ்வளவு பேரும் வந்துகிட்டு இல்லாத கடவுளையும் அந்த மதத்தினுடைய மத சடங்குகள் அதுகளை பற்றி பேசுறது, அதுக்கப்புறம் அவ்வளவும் அந்த கட்டு கதைகளை பற்றி அதுக்கு வந்து கதைகளுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு அந்த ஆண்டவன் அவன் இவன் அப்படின்னு சொல்லி இந்த எனர்ஜி பூரா அங்க போயிடுச்சு. நம்ம இதுகளை வந்து அதனால நம்ம இன்னைக்கு கீழே போயிட்டோம். இன்னைக்கு தோன்றுன மொழிக்காரன் இன்னைக்கு நம்மளை வந்துக்கிட்டு பெரிய இந்த எங்க போனாலும் வந்துக்கிட்டு இந்த ட்ரம்ப் முன்னால வந்து நம்ம பிரதம மந்திரி பேசினாலும் அவர் வந்து ஆங்கிலத்தை பேச மாட்டேங்கிறாருங்க. ஜவஹர்லால் நேரு அப்படி பேசல. ஆனா இன்னைக்கு வந்துகிட்டு இவங்க வந்துகிட்டு முழுக்க முழுக்க வந்துகிட்டு அந்த ஊபியை சென்டர் பண்ணியே தான் அவங்க பாலிடிக்ஸையே வந்து உருவாக்கிட்டு வராங்க. ஏன்னா இந்தி மொழி மக்கள் தொகை பெரிய தொகை, 41 கோடி பேர் வந்து பிரயாக்ல வந்து அந்த தண்ணியில குதிச்சிருக்காங்க. ஒரு தண்ணியில போய் குளிக்க போறது ஒரு பெரிய விசேஷமாயா?
அதுல போய் குளிச்சாங்களாம். அதை வந்து ஒரு பெரிய இதா சொல்லி 41 கோடி, 45 கோடி, 50 கோடின்னு இத்தனை கோடி பேரை வந்து நீங்க காமிக்கீங்களே. வீட்டுல குளிக்கிறதுக்கு முடியல, நீங்க வந்து வெளியே போய் நீங்க வந்து ஆற்றுல குளிக்கீங்க, ஆற்றுல குளிக்கிறது நல்லது சரிதான். அதுக்காக அங்க குளிச்சாச்சுன்னா எல்லா பாவமும் பயிரும் அப்படின்னு சொல்லி போய் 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 இருந்து இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமா இதைத்தானே செய்து அதுல நாமளும் வந்து விழுந்து நமக்கு இல்லாத ஆறா ஏன் இங்க உள்ள ஆறுகளெல்லாம் வந்து சங்கமம்னு அங்க சொல்லுவீங்க, இங்க உள்ள ஆறுகளை வந்து நீங்க வந்து பிரபல்யப்படுத்துவீங்க எதுக்கு? இது வந்து கேட்கல நீங்க யாரும். நீங்க வந்து அந்த விஷயங்களை வந்து நீங்க வந்து சொன்னதெல்லாம் நீங்க வந்து ஏந்துக்கிட்டீங்க. இது எல்லாமே நம்முடைய இந்த நிலப்பரப்பு பூர்ணமே நம்முடையதுதான். சிந்து சமவெளி நாகரிகங்கிறது நாம நம்மளுடைய அந்த நாகரிகம். இன்னைக்கு வந்த ஒரு மொழி இன்னைக்கு இந்த தமிழை வந்து அடிமை கொள்வது போல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குன்னா எப்படி மீட்டெடுக்கிறது? மீட்டெடுக்கணும். நம்மளாலெல்லாம் வந்து எதுவும் இந்த காலு கை நடக்க முடியாம ஒன்றும் செய்ய முடியாம மக்கள் மத்தியில போய் சந்திக்க முடியாம இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட கட்டத்துல இன்னைக்கு ஏதோ இந்த ஒரு இந்த வீடியோ அமைப்பு வந்து அந்த வாட்ஸ்அப் அப்படிங்கிற அந்த இது யூடியூப்பு இது இருக்கிறதுனால என்னத்தையும் ஒரு 10 பேர் கேட்காங்க. நிறைய பேர் கேட்கணும். நிறைய பேர் மத்தியில வந்து இந்த இது எனக்காக இல்லை, இந்த இதுகள் எல்லாம் இந்த தமிழ் நாட்டினுடைய இந்த நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து நாம வெளியே கொண்டு போய் நாம வந்து இத ஒரு நாம தான் வந்து ஒரு பெரிய கலாச்சாரத்துக்கு உரியவங்கிறத நாம சொல்லணும். இதையெல்லாம் வந்து நாம வந்து சொல்றதுக்கு முடியாம புரிய நம்மள மாதிரி ஒண்ணுக்குமே வந்து நடக்கிறதுக்கே வழி இல்லாதவன் இன்னைக்கு இந்த காரியம் இன்னும் நாம எவ்வளவு நாள் இருக்குமோ? அப்ப இதுக்கு வந்து தயாராகி யாரு இருக்கா? வந்திருக்கா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சீமான் இந்த இதை எடுத்து செய்யலாம எவ்வளவோ எங்க.
நம்ம தம்பி விஜய் அவங்க எல்லாம் செய்யலாம். அவங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கு வந்து அந்த சீஃப் மினிஸ்டருடைய சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அதுல வந்து இருக்கணும். அதுக்கு நீ வந்து அதுல வந்து போகணுங்கும் போது நீ எவ்வளத்த வந்து நீ பலி கொடுக்க, தமிழ்நாட்டினுடைய இன்ட்ரெஸ்ட எவ்வளத்த பலி கொடுக்க, நீ எவனை வந்து காட்டி கொடுக்கணும்னாலும் காட்டி கொடுத்துட்டு நீ வந்து அந்த இதுக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கியே. அவங்களும் அதை வந்து அதை ஏத்து அதை வந்து செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்களே. ஆக இந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலை வந்து இதுதான். இப்ப இது வந்து நான் வந்து ஆரம்பிச்சது வந்து ஒரு குறளுக்கு தான். குறள்ல ஒரு பேசுறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்க எப்படி பேசணும், வந்து நயன்சாரா நன்மையுள் நன்மையில் நீக்கும். அதுக்கப்புறம் அது எதுக்குன்னா பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து. இப்படி வந்து நீங்க எல்லாருமே ஒவ்வொருத்தருமே வந்து இப்படி ஒரு பண்பற்ற சொற்களை வந்து எல்லா இடத்துலையும் பேசி நீங்கள் உங்களை தானே அழிச்சு இந்த நாட்டையும் நீங்க அழிச்சுக்கிட்டீங்கன்னா பிறகு வந்து யார் இருக்கா? ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலினுக்கு அடுத்தால வந்து உதயநிதி இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து என்ன, அவங்களுக்கெல்லாம் வந்து வேற வேலை இல்லைன்னு இதெல்லாம் செய்துட்டு இருக்காங்க. அப்போ அதுல எவ்வளவு இது இருக்கு அப்படி நீங்க அது மாதிரி வந்து கட்டி காக்கணும். அவர் ஒரு பக்கம் செய்யட்டும், நீங்க ஒரு பக்கம் வந்து நீங்க வந்து இந்த தமிழ்ல வந்து காப்பாற்றுறதுக்கு வாங்க. அது வந்து உங்களுடைய பேச்சினால வந்து அந்த இதில் செய்யுங்க. ஆக ஒரு குறளுக்காக நான் வந்து இவ்வளவு பேசியிருக்கேன். ஏன்னா நம்முடைய தமிழ், நம்முடைய திருக்குறள், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய கலை எல்லாம் மேம்படணும். நாம வந்து இந்திக்கு என்றைக்குமே நம்ம அடிமை இல்லை அப்படிங்கிறத சீக்கிரம் கூடி சீக்கிரமே வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு எல்லாருமே வந்து நாம வந்து எல்லாரும் வந்து ஈக்குவல். எவனும் வந்து அபிஷியல் லாங்குவேஜ் அல்லது மதர் லாங்குவேஜ் அப்படின்லாம் வந்து எந்த இதையும் கொண்டாடி தமிழை வந்து கீழே தாழ்த்த கூடாதுங்கிற அளவுக்கு அரசியல் சட்டங்கள் ஜவஹர்லால் நேருவே நமக்கு செய்யாம போனாரு. அவர் காலத்திலே அன்னைக்கு இருந்துச்சு. ஆனா ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாரு, அதை வச்சு நாம பிழப்ப கொட்டிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கெல்லாம் அண்ணா இருந்தாரு. அன்னைக்கு வந்து அவங்க வந்து பார்லிமெண்ட்ல அவங்க வந்து போராடினாங்க.
அப்போ அந்த இது வந்து கண்டிப்பா வந்து நாம இந்த மாதிரி ஒரு பயனில்லாத சொற்களை வந்து நம்ம பேசும்போது அந்த இதுகள் வந்து நம்ம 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 நம்முடைய நாடு கீழே போயிடும். சரி நண்பர்களே, அடுத்தாப்புல என்ன குறள், அடுத்த குறளை நாம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.